லாலுகுடி செட்டி மஞ்சள் போட்டிருந்துருக்கிறாரு. மஞ்சள் போட்டிருந்தாக்கா மஞ்சளான மஞ்சள் அந்த செட்டிக்கு விளைச்சல் உண்டு. அந்த லாலுகுடி செட்டி என்ன பண்ணிட்டாரு, நம்ம சந்தைக்கு கொண்டுக்கிட்டு போவோம், சந்தைக்கு கொண்டுக்கிட்டு போவோம்னு சந்தைக்கு ஏற்றி லாலுகுடியிலேருந்து தஞ்சாவூர் கொண்டுக்கிட்டு வாராரு. தஞ்சாவூர் கொண்டுக்கிட்டு வந்தாக்கா நம்ம பாம்பளம்மன் கோயிலில் மெக்காலி போட்டுக்கு கிழக்கால அங்கன வந்து அந்த லாலுகுடி செட்டி அவுத்து போட்டுக்கிட்டு சாப்பிட போனாராம்.
ட்ரெஸ் எல்லாம்.
வண்டி அவுத்து போட்டுக்கிட்டு வண்டி கட்டி வண்டி கட்டி மாடு கட்டி ஓட்டிக்கிட்டு வாராரு.
ஓ வண்டி, ஓகே ஓகே. சரி சரி.
அங்கன வந்து வண்டியை அவுத்து போட்டுக்கிட்டு கட்டு சோறு கட்டிக்கிட்டு வந்ததை நம்ம சாப்பிடுவோம்னு சாப்பிட்டாராம். அங்கேருந்து அந்த கோயிலேருந்து ஒரு பொண்ணு ஒரு அம்மா மாதிரி வந்து மஞ்சள் பாவாடை மஞ்சள் சட்டையை கட்டிக்கிட்டு இந்த செட்டியார் வந்து வண்டி பூட்ட போவையில், செட்டியார செட்டியார ஒரு மஞ்சள் கொடுங்களே. நீ என்னம்மா, நான் மொத மொத இப்போ தான் மஞ்சள் போட்டு நான் விற்கிறதுக்கு வியாபாரத்துக்கு கொண்டுக்கிட்டு போகிறேன், நீ வந்து மஞ்சள் கேட்குற, நீ போம்மா அப்படின்னு வண்டியை கட்டி மூட்டையை கட்டி ஏற்றிக்கிட்டு தஞ்சாவூர் போய்த்தார் அந்த லாலுகுடி செட்டி. தஞ்சாவூர் கொண்டுக்கிட்டு போனாருன்னா, நீ போவே, எனக்கு என்ன, என்னையத்தான் நீ தேடிக்கிட்டு நீ வந்தாகணும், போவே அப்படின்னு சாமி போயிடுச்சான். போயிட்டு அங்கே போய் தஞ்சாவூரில் வியாபாரத்தில் சந்தையில் மூட்டையெல்லாம் அவுத்து பார்த்தா எல்லாம் கறிக்கொட்டையாக போயிடுச்சு. சாமி கறிக்கொட்டையாக பண்ணி பிடிச்சி. ஆஹா, ஒரு மஞ்சள் கொடுக்க யோகி போய் அது சாமியோ பூதமோ அது மனுஷரோ மக்களோ அது யாரோ ஒரு கன்னி பொண்ணோ வந்து கேட்டுச்சே, ஒன்று எடுத்து கொடுத்தோமா, நம்ம இந்த கதிக்கு ஆளாயிட்டோமே, ஐயோயோயோ கடவுளே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னுட்டு அந்த லாலுகுடி செட்டி அப்படியே மூட்டையெல்லாம் கட்டி வச்சுக்கிட்டு உடனே பஸ் ஏறி கண்டமங்கலம் பாதை வரேன் அந்த லாலுகுடி செட்டி. இந்த பொண்ணு என்ன செஞ்சிச்சு, இவன் என்னைய தேடி தானே வந்தாகணும், நான் இங்கனே தானே நிற்பேன், அவன் வரணும்ல என் காலில் வந்து உழுவணும்ல அப்படின்னுக்கிட்டு இந்த அம்மா நிற்கிது. வந்தோடனே அந்த அம்மா, என்னடி எம்மா நான் தெரிஞ்சே தெரியாமல் பண்ணிவிட்டேன் சாமி, உன்னை கும்பிட்றேம்மா, எம்மா நான் உன்னுக்கிட்ட ஒரு மஞ்சள் எடுத்து கொடுக்க போமா நான் போயிட்டேன், மன்னிப்பு கொடுமா சாமி, நான் உன்னை விழுந்து கும்பிட்றேம்மான்னு அந்த சாமிக்கிட்ட விழுந்து மன்னாப்பு கேட்டுச்சான். ஒரு மஞ்சளுக்கு யோகி போய் இப்படி வந்து என்னை சரணம் அடையிறியாடா, போடா போய் மூட்டையெல்லாம் அவுத்து பாடுறா, போடா நல்லா இருக்கும் போடா அப்படின்னுச்சான்.
அப்படி அவுத்து தாராப்புல இருந்தா எனக்கு நீ என்ன எனக்கு அதுக்கு பதில் தார?
ஒரு வீடியோக்கு ஆயிரம் ரூபா.
சாமி நீ எது கேட்குறியோ நான் தாரேன் சாமி, எனக்கு அதை சொல்லிடு, நீ எது கேட்டாலும் நான் தாரேன். எனக்கு வருஷா வருஷம் ஏழு வருஷத்துக்கு ஏழு கெடா குட்டி பூங்குட்டி வெட்டி என் ஆலயத்தில் நீ எனக்கு பூசை போடணும், பூசை போடு, எனக்கு ஒன்றும் வேண்டான்னுச்சான் சாமி. சாமி நான் உடனே செஞ்சிடறேன் சாமி, வருஷம் வருஷம் உனக்கு அழி பூசை நான் போடுறேன், ஏழு குட்டி கெடா குட்டி பூங்குட்டி பிடிச்சி உனக்கு நான் வெட்டி பூசை போடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வாக்கு மாற மாட்டேன். போய் திருப்பி தஞ்சாவூர் போகிறாரு. போய் மூட்டைங்கெல்லாம் அவுத்து பார்த்தா எல்லாம் மஞ்சளாக இருக்குது, எல்லாம் மஞ்சளாக போயிடுச்சு, கறிக்கொட்டையாக இருந்ததெல்லாம் மஞ்சளாக போயிடுச்சு. வந்து அதை விற்றுப்புட்டு வந்து இப்போ வருஷா வருஷம் லாலுக்குடி செட்டி நம்ம பாம்பளம்மான் கோயிலில் அங்கே பேர் கல்வெட்டியில் வெட்டி இருக்கு, போய் பாரு லால்குடி செட்டின்னுட்டு பாம்பளம்மான் கோயிலில் வருஷா வருஷம் ஏழு கிடா வெட்டி அழித்து அழிபூசை போடுறாங்க அந்த கோயில். முடிஞ்சிச்சா?